கிட்டத்தட்ட 6 வருஷங்களுக்கு பிறகு டொயாட்டா கேடிஹெச் ஹைரூப் வேன்கள் இறக்குமதியாக இருக்குது. அதாவது 2025ஆம் ஆண்டு மாடல்லாம் வந்திருக்கு பாருங்கள். 2025ஆம் ஆண்டு ஜீரோ மைலேஜ், அதாவது ஒரு பிராண்ட் நியூவாக இறக்குமதி ஆகிருக்கு ஜீரோ மைலேஜில். உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டுன்றைக்கு ஒரு நவீன அம்சங்களோட தான் இறக்குமதி ஆகிருக்கு. நாங்கள் இதோட விலையை விவரமாக பார்ப்போம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வேன்லேயே இருக்குது. விலையிலேருந்து சகலதும் வேனுக்குரிய இது இருக்குது. 3DA model, அதை விட 2750 சிசி இன்ஜின் கெப்பாசிட்டி, 2750, 2025ஆம் ஆண்டு மாடல், உற்பத்தி 2025ஆம் ஆண்டு, 288 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு தெரியும், 0 கிலோமீட்டர் 288 என்றால் கிளியரிங்குக்கு ஓடுற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதை விவரமாக இதில் ஃபுல்லாக எல்லாம் எழுதியிருக்கு. நான் விலையிலேருந்து நான் விலையிலையும் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஒரிஜினல் ஜப்பான். எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது பாருங்கள். கேடிஹெச்சில் ஹைரூப் வந்து இப்போ வந்த கடைசியாக வந்த மாடல்கள். இந்த மேல் பக்கங்களை பாருங்கள். இந்த பீலி வருது, சின்ன சில வேறுபாட்டோட வருது. அழகான தோற்றங்கள், அந்த செட்டுகள், சைட்டு பொடி செட் எல்லாம் வித்தியாசமான அமைப்பில் வருது. அதை விட இந்த கேடிஹெச் ஹை ரூப் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட வந்திருக்கு. Power shutter, power mirror, power steering எல்லாம் ஃபுல் ஆப்ஷன். பாருங்க, இதெல்லாம் கண்ணாடி சரித்து விட்டுருக்கு. அதை விட இதோட எக்ஸ்ட்ரா இது வார கண்ணாடி, முன்னுக்கு ஒரு கண்ணாடி வரும். இதில் விட உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க, உள் அமைப்புகள் எப்படி இருக்குன்றது. ஏற்கனவே வந்த மாதிரியே இருக்குது. சின்ன டேஷ்போர்ட்டில் சின்ன சின்ன வேறுபாடு இருக்குது. கேடிஹெச் ஹைரூப்போட உள் அமைப்புகளை பாருங்க. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. பொதுவாக சொல்ல போனால் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. அந்த முன்னுக்கு டேஷ்போர்ட் டன்னு மூன்று வந்திருக்கு ஏற்கனவே வித்தியாசமான முறையில். அங்காளி பக்கம் பார்ப்போம். பாருங்க, கியர் அமைப்பு, ஓட்டோ கியர், டேஷ்போர்டு இது மேலேயும் வந்திருக்கு. அதை விட உள்ளுக்கு இதுலேயும் வந்திருக்கு, மற்ற இங்கேயும் வந்திருக்கு, மற்ற இங்கேயும் வந்திருக்கு. அடுத்த முன்னுக்கு ஒரு வித்தியாசமான, ஏற்கனவே வந்த மாடல்களோடைய இது வித்தியாசமாக இருக்குன்னா, இது 2025ஆம் ஆண்டு மாடல். அது பின்ன உள்ளுக்கு பாருங்க இப்படி இருக்குன்றதை. நாங்கள் இதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது வந்து 2025ஆம் ஆண்டு மாடல்.
அதை விட இந்த சைடு கதவெல்லாம் ஓட்டோ. இந்த கேஷ் வேன்கள் எல்லாம் 70% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ போகிற விலை புது வாகனம் தானே, இப்போ போகிற விலைகளை விட 70% லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு இவ போட்டிருக்கிற விலை வந்து 2,92,00,000. பாருங்க, இது தற்சமயம் இதில் போட்டிருக்கிற விலை 2,92,00,000. இது வந்து இனி இனி காலங்களில் சில மாறலாம். இது இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும்போது இதுதான் விலை. மற்ற இது 2,92,00,000 வந்து 3 கோடி என்று பார்த்தா 2 கோடி கிட்ட இது லீசிங் எடுக்கலாம். 2 கோடி 10 லட்சத்துக்கிட்ட லீசிங் இதுக்கு பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் வசதி இங்கேயே செய்து கொள்ளலாம். இந்த வாகனம்லாம் தற்சமயம் விற்பனைக்கு வந்திருக்கிறது கொழும்புல தான். கொழும்பு தெய்வலையில் உள்ள ஆர்ஆர் லங்கா ஷோரூம். அதாவது கொழும்பு தெய்வலையில் நீங்கள் இதில் மேப்பில் அடித்தாலே இந்த கார் சேல்ஸை காட்ட நீங்கள் வந்து இங்கே இலங்கையிலேயே குறைந்த விலையில் வாகனம் விற்கிற கார் சேல் இதாக தான் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் எங்கேயும் நீங்கள் கேட்டு பார்த்துட்டு இதில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறோன்னா இங்கே வரலாம். அதை விட ஃபோன் நம்பர் தெரியல, என்னென்னா கூடுதலான பார்வையாளர் பார்த்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கும் ஃபோன் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஆன்லைன்லேயே போய் இதோட நம்பரை எடுத்து நீங்கள் அடித்து கொள்ளலாம். ஆர்ஆர் லங்காண்டு அடித்தா ஃபுல் விவரம் டீட்டெயில்ஸ் வரும். இலங்கையிலேயே மலிவான விலைக்கு குறைந்த விலைக்கு மேலே இதுதான். இங்கே வந்து ஒரு 200 250க்கு மேற்பட்ட வாகனங்கள் நீக்கு எல்லாத்தையும் பார்ப்போம். கைரோப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஜீரோ மைலேஜ், அதாவது ஜீரோ மைலேஜ் என்று போட்டிருக்கு. 200 300 கிலோமீட்டராக ஓடி இருக்குது. நீங்கள் நான் காட்டியிருப்பேன். 288 கிலோமீட்டர் பாருங்கள். இந்த டேட்டும் போட்டிருக்கு, உற்பத்தி டேட். அதை விட 2025 போட்டிருக்குன்னா. இந்த கைரூப்பில் மாடல்கள் கூடுதலான வேறு வேறு முதல் வந்த மாடல்கள் இருக்குது. இது கடைசியாக வந்த மாடல். சில பேர் விலை வித்தியாசம் என்ற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் மாடலையே நீங்கள் வடிவாக பாருங்க. 3DF GDH 22 3B இதுதான் இந்த மாடல். அதை விட இன்னும் கூட வாகனங்கள் இருக்குது. ஒரு 250 300 எல்லாம் பிராண்ட் நியூ வாகனங்கள் இருக்குது. நாங்கள் ஓரளவான வாகனங்கள் இந்த விலையில மட்டும் பார்ப்போம். செல் காரே ஒரு 25 காரு கிட்ட இருக்குது. கன கலரில் இருக்குது. விரும்பின கலர்களில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இந்த வெசல் கார் இந்த விலையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கே உங்களுக்கு மலிவாக இருக்குன்றதை நீங்கள் அங்கேயே பார்த்து கொள்ளலாம் இந்த விலையிலேயே. ஏனென்றால் இவை வந்து இலங்கையில் கூடுதலான வாகனம் இறக்குமதி செய்து நேரடியாக இறக்குமதி செய்து விற்கிறார்கள்லாம்.
ஏன்னா இலங்கை பூராவும் வேட்டை தான் குறைந்த விலையில் வாகனங்கள் விற்பனை ஆகுதுன்ற ஒரு சிலட்ட இலங்கையிலே உள்ள சேல்ஸுகளில் இவேட்ட கூடுதலான வாகனம் இருக்குது. அதை விட இவேட்ட ஒரு அளவான மனச்சாட்சியான விலை தான் விற்கணும். அதை விட இந்த பெசல்கள் எல்லா கலரும் இருக்குது. நாங்கள் இந்த பெசல் என்ன விலை எத்தனை ஆண்டுன்றதை பார்ப்போம். ஏன்னா அவையிலே அந்த முன்னுக்கு எழுதி எல்லா பெசல் எல்லா வாகனத்துலேயும் முன்னுக்கு எழுதி அவை அந்த இதை போட்டிருக்கு நம்ம டீட்டெயில்ஸை. இதுதான் பெசல். பெசலில் எல்லா கலரும் இருக்குது. இது வந்து வெள்ளை, இது வந்து ஒரு கிரே கலர். இது வந்து சில போனரில் சில மாற்றங்களோட வருது பெசல். இது வந்து ஒரு அழகான தோற்றம். முதல் வந்த பெசலை விட இது ஒரு அழகான தோற்றம். இது வந்து கருப்பு கலர் பெசல், அதை விட சிவப்பு கலர் பெசல் நிற்கு. நான் இந்த பெசல் இந்த டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஏன்னா நான் வேனுன்ற திறப்பு இப்போ எல்லா திறப்பும் இப்போ கேட்குற சரியில்லை, உள்ளுக்கு சிலதை பார்க்குற கஷ்டமாக இருக்குது. இது வந்து 2025ஆம் ஆண்டு மாடல் இந்த பேசல் பாருங்க. 1490 சிசி, 1500 சிசி, 2025ஆம் ஆண்டு மாடல். இதுக்கு இப்போ விலை போட்டிருக்கணும். இது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஏன்னாண்டா இது என்ன விலை கூட கூடும். 2,54,00,000 ரூபா இதை போட்டிருக்கிற விலை 2,54,25,000 ரூபா. செல்லையும் ரெண்டு மூன்று மாடல்கள் இருக்குது. இது இந்த விலை கொஞ்சம் கூட, ஆனால் இதை விட கொஞ்சம் குறைந்த விலையிலையும் இருக்குது பேசலுகள். இது இந்த விலை, இது இந்த ஆண்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். 2025ஆம் ஆண்டு தான் மாடல். 2,54,25,000 ரூபா. பாருங்க பெசல். இது வந்து ஹைப்ரிட் HEV. அடுத்த இங்கே உள்ள வாகனங்களை லீசிங் வசதி இவையில இங்கே செய்து கொள்ளலாம். ஆர்ஏ லங்கா மோட்டார்ஸ் தெய்வல. அதை விட இது இங்கே உள்ள வாகனங்கள் எந்த வாகனம் நீங்கள் எடுக்கலும் 70% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த இந்த காரை பாருங்க, டொயாட்டா பொக்ஸி கார். கூடுதலாக இதுவும் ஒரு வேன் மாதிரி ஃபேமிலி தேவைகளுக்கு அழகான ஒரு தோட்டத்தில் இருக்குது பாருங்க பொக்ஸி. இது 2025ஆம் ஆண்டு மாடல்லாம். இது வந்து நீங்கள் வாங்குறோன்னு சொன்னால் நீங்கள் இந்த மோட்டர்ஸோட ஆர்ஏ லங்கா மோட்டர்ஸோட கதைச்சு கொள்ளுங்க. பெசல்லாம் பெசல் சிவப்பு கலர் பெசல். அதை விட இது சிட்டி, ஹொண்டா சிட்டி RS. இதுவும் பிராண்ட் நியூ தான். இதுக்கு என்ன விலை போட்டிருக்கு நம்ம பார்ப்போம்.
இது வந்து 2025 தான் இறக்குமதி. உற்பத்தியும் 2025 தான். இதுக்கு 1.53 ரூபா போட்டிருக்கிறோம். இதில் சிட்டி, ஹோண்டா சிட்டி, இது 1.53, வெள்ளை கலர். இதில் பல மாடல்கள் கூட இருக்குது, பல கலர்கள் இருக்குது. இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் கொழும்பு தெஹிவளையில் உள்ள ஆர்ஏ லங்கா சேல்ஸில் விற்பனைக்காக நிற்கி. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் எனது நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.